டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சிதம்பரம் ஐயா சொல்றாரு, முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இங்க படிக்கவே விடலை எங்க பிள்ளைகளை, படிக்காதவங்களாக்க ட்ரை பண்றாங்க, எங்க பிள்ளைகளுடைய கல்வியை பறிக்கிறாங்க, வேலை வாய்ப்பு இல்லாம எங்க பிள்ளைங்க தெரியுறாங்க, எங்க பிள்ளைங்க வேலையற்றவர்களா மாற்றப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு புள்ளி விவரத்தோட சொல்றாரு. நீங்க என்ன சொல்லணும்? நாங்க இம்புட்டு பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், நாங்க ரெண்டு கோடி பேருக்கு தான் வேலை கொடுப்போம்னு சொன்னோம், ஆனா நாங்க முப்பது கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு ஒரு புள்ளி விவரத்தை சொல்லிட்டு போ. அது இல்லாம அவர் கிடக்குறாருங்க, அவர் வேலை வெட்டி இல்லாம அவர் அவர் பிள்ளைங்க தெருவில் தெரியுறாங்க. இதா பதிலு? வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் மக்கள்கிட்ட அடி வாங்குறது ஒன்றும் புதுசு கிடையாது. போற இடமெல்லாம் புலையர் புலையர்னு அடி வாங்குறது அவங்க வழக்கமா தான் வச்சிட்டு இருக்கிறாங்க. நாமளும் பரிதாபப்பட்டு இந்த பக்கம் போயிடலான்னு பார்த்தாலும் வாண்டடா வந்து வண்டியில ஏறிக்கிட்டு அடி வாங்குறான் அடி வாங்குறான் அடி வாங்குறான் அம்புட்டு அடி வாங்குறான். இதுல என்னன்னா, நேத்து மயிலாடுதுறை பக்கத்துல பிரச்சாரத்துக்கு போன udhayanidhi stalin அவர்கள், உன் பேரை கூட நான் சொல்ல மாட்டேன், நீ எல்லாம் ஆட்டு புழுக்கைக்கு சமானையா அப்படின்னு அண்ணாமலைய கதற விட்டுருக்காரு udhayanidhi stalin. இது இந்த பக்கம்னா ஐஐடி மாணவர்கள், உங்களுக்கு தெரியும் இந்தியாவிலே இடமே கிடைக்காத ஒரு காலேஜ் இருக்குன்னா ஐஐடி ஐஐஎம் காலேஜஸ் தான். அதெல்லாம் நிறைய மார்க் வாங்கின பிள்ளைங்க படிக்கிற காலேஜ்னு வச்சிருக்கோம். அதுல நிறைய பார்ப்பன வீட்டு பிள்ளைங்களும் படிக்கிறாங்கன்றத அடிக்கோடிட்டு தெரிஞ்சுக்குவோம். அந்த காலேஜுக்குள்ள, அந்த ஐஐடிக்குள்ள மும்பையில ராமாயண நாடகத்தை நடத்தி காவிகளை கதற வச்சிருக்கிறாங்க மாணவர்கள். வச்சு உரிச்சு எரிஞ்சிருக்கிறாங்க, கிழிச்சு நார் நாரா தொங்க போட்டிருக்கிறாங்க, கதறிக்கிட்டு இருக்கிற காவிகள். ஐயையோ மாணவர்கள் பூரா கெட்டு போயிட்டாங்களே, மாணவர்கள்லாம் கேள்வி கேட்கிற இடத்துல வந்து நிக்கிறாங்களே, மாணவர்கள் கேட்கிற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியலேன்னு கதறிக்கிட்டு கிடக்க அந்த கும்பல். நமக்கு சந்தோஷங்க. என்ன நடந்துச்சு? ரொம்ப சிம்பிளா தமிழ்நாட்டுல இருந்து போவோமே. தமிழ்நாட்டுல annamalai எப்போதுமே தன்னை ஒரு பெரிய தலைவரா கற்பனை பண்ணிப்பாரு. அவர் என்ன நினைப்பாரா, உங்க ஒய்ஃப் நடத்திக்கிட்டு இருக்கிற annamalai ஆர்மியில வந்து பாட்டா போட்டு அண்ணாமலையை பெருசா காட்டுறாருங்களா, இந்த பிம்பத்தை பார்த்து annamalai உண்மையிலே நம்பிட்டாரு.
உண்மையிலேயே நம்மளை இப்படித்தான் நினைக்கிறாங்க போல இருக்கு மக்கள். போராட பூரா அண்ணாமலை அண்ணாமலைன்னு வாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு திர்றாரு. ஆனா உண்மையான நிலவரம் என்ன தமிழ்நாட்டுக்குள்ளேயே? அது ஒரு வெட்டி பீசுப்பா, அதுக்கெல்லாம் என்ன தெரியும், அதெல்லாம் ஐபிஎஸ் படிச்சா என்ன, அது படிச்சு எழுதுனானா பார்த்து எழுதுனானா அப்படின்னு ஊரே புளிச்சிருந்துன்னா பாருங்களேன், அப்படிதான் அண்ணாமலைக்கு மரியாதை. இந்த அண்ணாமலை தான் எக்கச்சக்கமா பேசினாரு. நம்ம udhayanidhi stalin தோழர் பேசும்போது ஒண்ணு கேட்டார், இருபத்தெட்டு பைசா மோடினாரு. எதுக்கு சொன்னாரு? நான் ஒரு ரூபா கொடுக்குறேன் வரியா, ஆனா நீ திரும்ப இருபத்தெட்டு பைசா தான் கொடுக்குற. லட்சக்கணக்கான கோடிகளை தமிழ்நாட்டுல வரியா சுரண்டிட்டு போய் மொத்தமா ஓங்கல்லாப்பட்டியில போட்டு வச்சுக்கிட்டு எங்களுக்கு இருபத்தெட்டு பைசா கொடுக்குறேன். நாங்க அதுக்கு மேல கடனை உடனே வாங்கி போட்டு தான் மக்களை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அதனால நமக்கு இருபத்தெட்டு பைசா கொடுக்கறனால மோடியை இருபத்தெட்டு பைசா மோடி என்று அழைப்போம்னாரு. இதுல என்ன தப்பு? நாங்க கொடுக்கற வரியை நீ எனக்கு திரும்ப கொடுக்கல. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல நீங்க ஆட்சி செய்யற மாநிலங்களுக்கெல்லாம் ரெண்டு மடங்கா கொடுக்குறீங்க. அவங்க ஒத்த ரூபா கொடுத்தா நீ ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற. அப்ப நாங்க கேள்வி கேட்போம், கொடுக்குறவங்க கேள்வி கேட்போம், ஏன் என் ஊரும் தாத்தாயா இருக்கு, என் பிள்ளை குட்டியை நான் படிக்க வைக்கணுமே, எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கூடியா நம்ம கேட்கிறோம். கொடுக்கல இந்த பீஸுங்க. அதை மேடையில் நின்று கேட்கிறாரு உதயநிதி. இதுல பதில் எப்படி வரணும்? நாங்க உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம், இந்த பாருங்க, அரசனுடைய கஜானாவில் கஜெட்ல இந்த இருக்கு பாருங்க, பாருங்க இவ்வளவு நாங்க கொடுத்துருக்கோம், இவ்வளவு நாங்க கொடுத்ததை நீங்க இல்லைன்றீங்க. இப்படிதானே ஒரு பதில் வரணும். அல்லது நிர்மலா சீதாராமன் மாதிரி வாயில ஒரு கணக்கு அடிச்சு விட்டு போக வேண்டியதானே. அப்புறம் மாட்டுறோம் மாட்டல, அப்புறம் அசிங்கப்படுறோம், அடி வாங்குறோம், அது வேற கதைங்க. சும்மா நாலு நம்பர் அடிச்சு விட்டு போ. ஆனா ஆட்டுக்குட்டிக்கு அது வராதே, ஆட்டுக்குட்டிக்கு அது வராது. சிதம்பரம் ஐயா சொல்றாரு, முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இங்க படிக்கவே விடலை எங்க பிள்ளைகளை, படிக்காதவங்களாக்க ட்ரை பண்றாங்க, எங்க பிள்ளைகளுடைய கல்வியை பறிக்கிறாங்க, வேலை வாய்ப்பு இல்லாம எங்க பிள்ளைங்க தெரியுறாங்க, எங்க பிள்ளைங்க வேலையற்றவர்களா மாற்றப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு புள்ளி விவரத்தோட சொல்றாரு. நீங்க என்ன சொல்லணும்? நாங்க இம்புட்டு பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், நாங்க ரெண்டு கோடி பேருக்கு தான் வேலை கொடுப்போம்னு சொன்னோம், ஆனா நாங்க முப்பது கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு ஒரு புள்ளி விவரத்தை சொல்லிட்டு போ. அது இல்லாம அவர் கிடக்குறாருங்க, அவர் வேலை வெட்டி இல்லாம அவர் அவர் பிள்ளைங்க தெருவில் தெரியுறாங்க. இதா பதிலு? காவிகள்கிட்ட இப்படிதான் பதில் வரும். udhayanidhi stalin சொன்னதுக்கு இருபத்தெட்டு பைசாக்கு என்ன பதில் தெரியுமா? கஞ்சா நிதி. கஞ்சா வந்து தமிழ்நாட்டுல அதிகமாயிருச்சான். கஞ்சாவை ஏதோ உதயநிதியை கார்ல வச்சு கடத்துற மாதிரி அடிச்சு விடுறாரு இந்த ஆட்டுக்குட்டி. அடிச்சு விடுறது மட்டும் இல்லாம கஞ்சா நிதின்னு ட்ரோல் பண்ணி பரப்புனானுங்க. யாருக்கு அசிங்கம்? திரும்ப நாங்க உண்மையை சொன்னா உங்க வீடு விட்டு போகாது, அசிங்கப்பட்ட ஆட்டோல ஏற மாட்டீங்க நீங்க. நான் ரொம்ப சிம்பிளா ரெண்டு விஷயத்த சொல்றேங்க. ஏற்கனவே பல முறை நம்ம பேசிட்டோம், நீங்களும் கேட்டு சலிச்சு போயிருப்பீங்க. இந்தியாவிலே போதைப் பொருள்களினுடைய நுழைவாயில் எது?
குஜராத். குஜராத்ல இருக்கிற முந்த்ரா துறைமுகம் யாருது? மோடியினுடைய நண்பன் அதானி இது. இங்க காரைக்கால்ல இருக்கிற துறைமுகம் யாருது? அதானி இது. தெக்க யாருது? அதானிது. வடக்க யாருது? அதானிது. அப்ப இங்க இருக்கிற எல்லா துறைமுகங்களும் தனியாருக்கு கொடுக்கப்பட்ட எல்லா துறைமுகங்களும் அதானிது. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அதானியுடைய முந்த்ரா துறைமுகத்துலதான் ஒரே டைம்ல அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோ, ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்ல, அறுபத்தி ரெண்டு ஆயிரம் கிலோ பொருளை பிடிச்சாங்க, போதை பொருளை பிடிச்சாங்க. என்ன விசாரணை நடத்துனீங்க? அதுலயும் குஜராத்துக்குள்ள பதினெட்டு லட்சம் மக்கள் போதை அடிமைகளாக நோயாளிகளா இருக்கிறாங்க. அதுலயும் அங்க கஞ்சா வரல, ஹெராயின், இது மாதிரி இந்த பவுடர் எல்லாம் சினிமால காட்டுவாங்கல்ல, அதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அங்க இருக்கிற மக்கள் கடுமையான நோயாளிகளா ஆகி இருக்கிறாங்க, மது நோயாளிகளா ஆயிருக்கிறாங்க, போதை மருந்து நோயாளிகளா ஆயிருக்கிறாங்க. அங்க உள்துறை மந்திரி இருப்பார்ல, குஜராத்ல உள்துறை மந்திரி பிஜேபி காரரு, அவருடைய தொகுதியில மூணு கம்பெனியை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மூணு கம்பெனியும் போதை மருந்து தயாரிக்கிற கம்பெனியா. அங்க இருந்துதான் கல்லா கட்டுறாரா உள்துறை மந்திரி. இந்த லட்சணத்துல பக்கத்து மாநிலம் எது, நம்ம ஊருக்கு பக்கத்துல பாண்டிச்சேரி, ஒரு எட்டு வயது குழந்தைய ரேப் பண்ணி கொண்டாடுங்க, கூட்டு பாலியல் பலாத்காரம். அங்க எப்படியா போச்சு கஞ்சா குடிச்சா அப்படின்னா, இந்த முந்த்ரா துறைமுகம் இருக்குல்ல குஜராத்ல, அங்க இருந்து அப்படியே கடல் வழியா பாண்டிச்சேரி காரைக்கால் துறைமுகத்துக்கு துறை கடல் வழியே வந்துருது கஞ்சால இருந்து அத்தனை போதை மருந்துகளும். அப்ப இங்க இருந்து ஈஸியா tamilnadu உட்பட்ட எல்லா பகுதிகளுக்கும் பரப்புறான். புரியுதுங்களா? அப்ப பரப்புறவன், கஞ்சா விற்கிறவன், கஞ்சா தயார் பண்றவன், கல்லா கட்டுறவன், இது எல்லாம் காவி கும்பல். ஆனா கூச்ச நாச்சல்லாம் அந்த கும்பல் என்ன சொல்லுது? கஞ்சா நிதி அப்படின்னுது. அப்புறம் கோவம் வரும்ல, அந்த மனுஷன் என்ன சொல்லிட்டாரு, ஹே அதெல்லாம் பேரை சொல்ல கூட லாய்க்கு இல்லாத ஒருத்தன், பேரை கூட அவன் பேரை கூட சொல்ல மாட்டேன், அவன் ஒரு ஆட்டு புழுக்கன்ட்டார். அசிங்கப்பட்டது யாரு? நீ தானே. வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணுங்க. அரசியல் பேசலாம், அரசியல்ல விமர்சனம் பண்ணலாம். ஆனா இவனுங்க ரெண்டே விமர்சனம் தான். ஒண்ணு, அவன் வந்து கொள்ளையடிச்சிட்டான்னுவான், இல்லைன்னா அவன் வீட்டு பொம்பளை பிள்ளைங்களை பேசுவான், இல்லைன்னா எதிர்த்து பேசுற எந்த பொம்பளை பேசினாலும் அந்த பொம்பளைய வந்து தெருவில் நிக்கிறா, ஐம்பது ரூபாய்க்கு நிக்கிறா, நூறு ரூபாய்க்கு நிக்கிறா அப்படின்னு விபச்சாரி பட்டம் கட்டுவான். இதுக்கெல்லாம் பயந்தா உனெல்லாம் அடிச்சு ஆட்டோல ஏத்த முடியுமா? மிதிச்சு ஏத்துவோம். அதுதான் இன்னைக்கு நடந்து போச்சு. சரி, இந்த பக்கம் தான் அடி வாங்கி சாகுறாங்கன்னு பார்த்தா வடக்கையும் அடி வாங்கி சாகுறானுங்க. மும்பைலங்க, மும்பை ஐஐடி. நான் ரொம்ப சமீபத்துல போன மாசம் போயிட்டு வந்தேன், பதினஞ்சாம் தேதிக்கு மேல. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கதான் இருந்தேன், நாலு அஞ்சு நாள் இருந்தேன். அங்க நான் போன அன்னைக்கே வந்து ஒரு க ஒரு விழால கலந்துக்கிறோம். அது என்ன அப்படின்னா ஆர்ட் விழா. என்ன ஆர்ட்டு? ஓவியம், சிற்பம், இதெல்லாம் வச்சிருக்கிற ஒரு ஆர்ட்டுக்கான விழா நடத்துறாங்க. ஒரு கண்காட்சி நடக்குது. உள்ள போனாலே அப்படி பிரம்மாண்டமா இருந்துச்சுங்க மும்பையில. நான்லாம் ஆணு பார்த்துட்டு இருந்தேங்க, அவ்வளவு அற்புதமா செஞ்சிருக்கிறாங்க, சிலைகள் வடிச்சிருக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா ஓவியம், என்னென்னமோங்க.
அரசியலை பிச்சு எறிகிறாங்க. அங்க இருக்கிற அம்பேத்கரிஸ்டுங்க modi கும்பலை ஓட விடுற வேலையும் அங்க செய்யறாங்க. அன்னைக்கே நான் பிரம்மாண்டத்தை பார்த்து மிரண்டு போய் தான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். மாணவர்கள் அரசியலில் தெளிவாக இருக்கிறார்கள் என்ற பெருமை எனக்கு இருந்தது. அதே ஊர்ல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ஐ ஐடி கார்டெல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டு பியூஷ் கோயல் மகன் வந்து உட்காந்துருக்காருன்னு அவருக்காக வந்து ஒரு கூட்டத்தை நடத்தினாங்க கல்லூரியில. தாகூர் கல்லூரின்னு ஒரு கல்லூரி. அதுல கடுப்பாய் போய் ஒரு மாணவர் இருந்துச்சு, இதான் உங்க ஜனநாயகமா, எங்க ஐடி கார்டெல்லாம் புடுங்க வச்சுட்டு எங்களை கட்டாயமா கூட்டு வந்து உட்கார வைக்கிறதா உங்க ஜனநாயகமான்னு கேட்டு அசிங்கப்படுத்தினார். அப்ப கல்லூரி மாணவர்கள் காவிகளை எப்படி நடத்தணும்னு தெளிவா தெரிஞ்சிருக்காங்க. டெல்லியில என்ன நடந்துச்சு போன பத்து நாளைக்கு முன்னாடிங்க, அங்க நடந்த தேர்தல்ல ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஐக்கான், அங்கதான் மிக முக்கியமான இடதுசாரி தோழர்களும் அம்பேத்கரிய தோழர்களும் communist தோழர்கள் நிறைய பேர் உருவாகிற ஒரு இடம், அடிச்சு ஆடுற இடம். அங்கதான் நம்ம நிர்மலா சீதாராமனும் படிச்சு, அது வேற விஷயம், ஒண்ணு ரெண்டு அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அங்க பாத்தீங்கன்னா communist கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் தான் ஒட்டுமொத்த தேர்தலையும் அடிச்சு நின்னு ஜெயிச்சு காட்டினாங்க. காவிகள் கதறிட்டு இருந்துச்சு. அங்க துப்பாக்கி சூடு நடந்துச்சு, communist மாணவர்களை அடிச்சானுங்க, என்னென்னமோ கேஸ் போட்டு உள்ள தள்ளானுங்க. அத்தனையும் மீறி மாணவர்கள் ஒற்றுமையா நின்னு communist இயக்க தலைவர்கள் ஜெயிச்சாங்க அங்க. புரியுதுங்களா? இப்படி வடக்க பூரா மாணவர்கள் கொதிப்பா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் மும்பை ஐஐடியில கலாச்சார விழா நடந்திருக்கு. அந்த கலாச்சார விழாவுல ராமாயணத்தவே கொஞ்சம் மாத்தி, அந்த கேரக்டர் பேரெல்லாம் கொஞ்சம் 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 மாத்தி, அந்த ராமன் பேரு ராவணன் பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி, ஒரு ஃபெமினிஸ்ட் ஆஸ்பெக்ட்ல ஒரு பெண் விடுதலை பேசுகிற சீதா என்ன பேசியிருப்பா அப்படின்ற ரூட்டை கடி கையில பிடிச்சிட்டு அது வழியா ஒரு நாடகத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ராவணன் அப்படின்னு சொல்லல, ராகோவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் ராவணனை தான் கொண்டாடி இருக்கு. சீதை கேள்வி கேட்டே கொன்னுட்டாலாம் அங்க இருக்கிற ராமனை. அப்புறம் அனுமர் அவன் அவனு எல்லா கதாபாத்திரங்களையும் கேள்வி கேட்டு உட்கார வச்சுட்டாங்களாம். ஏன்னா கேள்வி கேட்கறதான் அறிவு, கேள்வி கேட்கிறவன் தான் தலைவனாவான், கேள்வி கேட்கிற மாணவர்கள் தான் அரசியலை தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த மாணவர்கள் கேள்வி கேட்டாங்க, இதிகாச புராண கதைகள் எல்லாம் கொண்டு வந்து எங்க மூளையில திணிச்சு எங்களை காலங்காலமா உங்களுக்கு அடிமையா வச்சிருக்கீங்கடா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இதுல சீதை கேள்வி கேட்கிறா, யாருடா நீங்க எல்லாம் அப்படின்னு. இதுல அந்த கும்பல் கதற ஆரம்பிச்சிருச்சு. கதற ஆரம்பிச்சது மாத்திரம் இல்லைங்க, பயங்கரமா வந்து கொதிக்க ஆரம்பிச்சு கடைசியில அந்த பல்கலைக்கழகத்து மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த துறை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு மொத்தமா கிளம்பி போய் கதறிக்கிட்டு இருக்கானுங்களாம். நேத்து பூரா அந்த நாடகம் தான் வைரலே, அவ்வளவு கதற விட்டு இருக்காங்க அந்த மாணவர்கள். ராமாயணம் என்பது ஒரு கற்பனை கதை, அதை வச்சு நீ என்னென்னலாம் ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்து ராமர் கோயில் வரைக்கும் கொண்டு வந்துட்டு ஓட்டு பொறுக்கிற.
ஆனா உன் கூட இருக்கிற மாணவர்கள் உடைச்சு அதை காலி பண்ணியிருக்கிறான். இது இங்க மட்டும் இல்லைங்க, இங்க சமீபத்துல பாண்டிச்சேரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அங்க ஒரு நாடகம் போட்டிருக்காங்க. அந்த நாடகமும் ராமாயணத்தை கேள்வி கேட்கிற ஒரு நாடகம். ஏன்னா சமீபத்துல ராமன் தானே பிரபலமா இருக்காரு, அதனால கேள்வி கேட்கிற அந்த நாடகம். அதுல சீதை வந்து பயங்கரமா கேள்வி கேட்கிறதாவும் அனுமாருடைய வாழை ஆண்டனான்லாம் வச்சு பேசியிருந்திருக்காங்க. அங்க அங்க கடுமையா ஏபிவிபி போய் புகார் கொடுத்து வழக்கு தொடுத்து அந்த துறையினுடைய ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு விசாரணை கமிட்டியை வேற வச்சிருக்காங்க. இது என்ன கேடுகட்டத்தனம்? இது கேடுகட்டத்தனம் இல்லையா? ஒரு கல்ச்சுரல் அப்படின்னா என்ன? கேள்வி கேட்கணும், படைப்புகள் மீது கேள்வி கேட்கணும். இப்ப நான் ஒரு கட்டுரை எழுதுறேன்னா அப்படியே கும்பிட்டு போக கூடாது. அந்த கட்டுரையில உங்களுக்கு மறுப்பு இருந்துச்சுன்னா அதை சொல்லணும். அதுதான் விமர்சனம், அதுதான் கல்ச்சர், அதுதான் வந்து எழுத்தையும் அறிவு பரம்பரையும் வளர்ப்பதற்கான வேலை. ஆனா எங்களை பத்தி நீங்க எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நாங்க யோகிய புருஷர்கள், நாங்க இப்ப சொல்றதெல்லாம் மண்டையாட்டிட்டு போகணும்னா என்ன நடக்குது பல்கலைக்கழகங்கள்ல? மாணவர்கள் அறிவு சார்ந்து இயங்குகிற இடத்துல இப்படி ஒரு முட்டா கும்பல் உட்கார்ந்துகிட்டு இந்த உள் வேலை பாக்குது. அதுலயும் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துல சீதை ராவணனுக்கு மாட்டுக்கறி கொடுத்துட்டாங்களாம். அதுலதான் மனசு ரொம்ப உடஞ்சிட்டாராம். நீ ராமாயணத்தை படிச்சேன்னா போற வர இடத்துலலாம் அந்த அம்மா மாட்டுக்கறியை தான் கொடுக்குது. அந்த கங்கை நதியை கடக்கும்போது சொல்றாங்க, ஆத்தா கங்கை எங்களை காப்பாத்துதா, நல்லபடியா வந்து சேர்ந்தோம்னா உனக்கு ஆயிரம் குடம் மதுவையும் மாட்டுக்கறியையும் நாங்க படைச்சு உன்னை சாமியா கும்பிடுறோம்னு தான் அந்த அம்மா வேண்டுது. அதெல்லாம் இல்லைன்னு அந்த பக்கத்தை கிழிச்சு போட்டுருவியா? ஏதாவது கூறு வெட்டுத்தனமா பண்ணக்கூடாதுல்ல. நீ எழுதி வச்சிருக்க கதையை தான் நம்ம திரும்ப பேசுறோம். ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த விமர்சனத்திற்கும் உட்படாமல் ஒரு படைப்பு இருக்குன்னா அந்த படைப்பு காலத்தில் காணாமல் போகும். விமர்சன படைக்கப்படும் போதுதான் அது இன்னும் பல படைப்புகளை உருவாக்கும். இந்த அறிவெல்லாம் இந்த கும்பலுக்கு இருக்காது, மாட்டுச்சாணி கும்பல். ஆமா, நமக்கு என்ன சந்தோஷம்? ஒட்டுமொத்த இந்தியாவின் உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் காவிகளை கதற விடுகிற வேலையில் இறங்கி இருக்கிறார்கள், செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சமூக மாற்றம். அவன் போற இடத்தெல்லாம் பேசுவான், இது ஒரு விவாத பொருளாக்குவான், நிச்சயமா காவிகளை அடையாளம் தெரியாம ஆக்குவான்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.